வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெற உள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற உள்ளது. குறித்த கூட்டத்தில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர் மற்றும் அரசு நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிலையில் இன்றைய கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்துக் கொள்வதற்கான 20 முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய விடயத்தானங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எம் பிரதீபனிடம் வழங்கியுள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதி உடனடியாக அமைக்கப்படல், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காணப்படும் கட்டில் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்தல், யாழ்ப்பாணம் பண்ணையில் அமைந்துள்ள காசநோய் சிகிச்சை பிரிவின் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு மயிலிட்டியில் உள்ள காசநோய் பிரிவை அங்கு இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆளணி நியமனம் செய்தல் உள்ளிட்ட பல சுகாதார வசதிகள் அபிவிருத்தி செய்யப்படல் வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வளிப்பதற்காக நிலையம் ஒன்றை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைத்தல், படகுகள் பாதுகாப்புக்கான கல்லணைகளை கரையோர பகுதிகளில் அமைத்தல், வலைகள் படகுகள் சேதமாக்கப்பட்ட மீனவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்படல் வேண்டும். அத்துடன் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட விவசாய அழிவுகளுக்கு இழப்பீடு வழங்கப்படல் வேண்டும். யாழ்ப்பாணத்தில் சொந்த காணிகள் மற்றும் வீடுகள் இல்லாதவர்களுக்கு வீடுகள் நிர்மாணித்து வழங்கப்பட வேண்டும். குறித்த வீட்டு திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி போதுமானதல்ல என்பதுடன் அதனை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரியுள்ளார். வலதுசாரிகள் பிளவடைந்து இருந்ததால் தான் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைவு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அச்சத்தில் உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற வலதுசாரிகள் பிளவடைந்து இருந்ததால் தான் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றார். எனவே இந்த இருதரப்பின் இணைவென்பது அரசாங்கத்துக்கு நல்ல செய்தியாக இருக்காது. நிச்சயம் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்திக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கும். அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒன்றிணைவதால் சயித் பிரேமதாசவின் தலைமை பதவிக்கு பாதிப்பு ஏற்படாது என ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் போதைப்பொருளுடன் வயோதிப பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் போதைப் பொருளுடன் வயோதிப பெண் ஒருவரை கைது செய்துள்ளதாக புவர்சங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மடுக்கந்தை விசேட அதிரடிப்படையினரால் செட்டிக்குளம் பகுதியில் வைத்து 51 வயதுடைய வயோதிப பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடமிருந்து 1740 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 2380 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணையை புவர்சங்குளம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் பனிமூட்டம் நிறைந்த வானிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. மஹிந்தவின் பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மஹிந்த ராஜபக்ச தற்போது வசிக்கும் அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டை விட்டு வெளியேறுவார் என நான் நினைக்கவில்லை. அரசியல் நடவடிக்கைகளுக்கு தேவையான வகையில் அவர் அந்த வீட்டை மாற்றி அமைத்துள்ளார். நாட்டில் எரிபொருளுக்கும் அத்தியாவசிய பொருட்களுக்கும் தட்டுப்பாடு நிலவிய காலத்திலேயே அந்த வீட்டுக்கு பெருந்தொகை பணம் செலவிடப்பட்டது. அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆயினும் யுத்தத்தை நிறைவு செய்த தலைவர் என்ற வகையில் அவரது பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். காலிமுகத்திடலில் போராட்டம் இடம்பெற்ற போது வெளிநாடுகளில் விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் அதிகமாக இடம்பெற்றதை மறந்துவிடக்கூடாது.
ඒක රටට ඉතාම නරක දෙයක්. එහෙම මේ ආණ්ඩුව කරන එක නෑ. හැබැයි මේ ආණ්ඩුව මේ රාජ්‍ය ආයතන බදාගෙන රැකගෙන ආරක්ෂා කරගන්න දඟලන එක ඒක ඇත්තටම ගොන් වැඩක්. ඒක.
திருகோணமலை கடற்கரையில் நீரில் மூழ்கிய இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். திருகோணமலை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கிய நால்வரில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. காப்பாற்றப்பட்ட இளைஞர்கள் மூவரும் திருகோணமலை துறைமுக போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். சீனக்குடா பகுதியைச் சேர்ந்த 4 நண்பர்கள் திருகோணமலை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது கடல் அலையில் சிக்குண்டு நீரில் மூழ்கியுள்ளனர். இவர்களில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போயுள்ள 20 வயதான ஒருவரை தேடும் பணியை பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் திருகோணமலை சீனக்குடா பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் அனைவரும் 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் எனவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை துறைமுக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் கருப்பு ஜனவரி அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. படுகொலை செய்யப்பட்ட மற்றும் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவுகூரும் கருப்பு ஜனவரி நேற்று மாலை மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. காந்தி பூங்காவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நினைவுத்தூபியில் கருப்பு ஜனவரியை முன்னிட்டு தீப்பந்த போராட்டமும் நடைபெற்றது. மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியன இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன. மத தலைவர்கள், ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் இதில் பங்கேற்றனர்.
இனவாதமும் இனவாத ஒடுக்குமுறையும் இன அழிப்பும் உச்சக்கட்டமான நிலையிலே கோலோச்சிய காலத்திலே அதற்கு எதிராக உண்மைக்காகவும் நீதிக்காகவும் செயற்பட்ட பல ஊடகவியலாளர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி வேண்டி இந்த கருப்பு ஜனவரி மாத வாரத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், இத்தனை ஊடகவியலாளர்களையும் கொன்றொழித்த சூத்திரதாரிகள் இன்று மிகவும் சுகபோக வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாதுகாப்போடு வாழ்கிறார்கள், பல உயர் பதவிகளிலும் மிகப்பெரிய நாட்டை ஆளுகிற நிலைகளிலும் இருந்தார்கள். ஆனால் கொன்றொழிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இதுவரை எங்கே என்று தெரியவில்லை. ஆகவே ஊடகவியலாளர் சமூகமாக இருந்து ஒரு நாட்டிலே நான்காவது ஜனநாயக தூண் என்று சொல்லப்படுகிற ஊடகத்துறை சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் சரியாகவும் இருந்தால்தான் அந்த நாட்டிலே ஆக குறைந்த ஜனநாயகமாக இருக்குது என்றதற்கான அடையாளமாக இருக்கிறது.
நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வினை நடத்தி வருகின்றோம். காரணம், இந்த நாட்டிலே படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பான விசாரணைகள் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை. எந்த ஆட்சி வந்தாலும் ஒவ்வொரு காரணம் கூறப்படுகின்றது.
விசாரணை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது, நடக்கும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் எந்தவித விசாரணைகளும் சரியான முறையிலே முன்னெடுக்கப்பட்டதாக இல்லை. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பான பல்வேறு தகவல்கள் வெளிவந்த பொழுதும் இதுவரைக்கும் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக கூட தகவல் இல்லை. எனவே இந்த நாட்டிலே ஊடக சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமானால் கடந்த காலத்திலே படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு என்ன நடந்தது என்ற பொறுப்பு கூறப்பட வேண்டும். இவ்வாறான நிலைகள் ஏற்படும் பொழுதே இந்த நாட்டிலே ஊடக சுதந்திரம் என்பது உறுதிப்படுத்தப்படும். இல்லையென்றால் தொடர்ச்சியாக இந்த நாட்டிலே ஊடகவியலாளர்களுக்கும் ஊடகத்துக்கும் எதிரான செயற்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும்.
அம்பாறை சம்மாந்துறையில் மருமகன் மற்றும் மாமனாருக்கு இடையேயான மோதலின் பின்னர் மாரடைப்பால் மாமனார் உயிரிழந்துள்ளார். மருமகனுடன் ஏற்பட்ட குடும்ப பிரச்சினை மோதலாக மாறியிருந்த நிலையில் முரண்பாட்டின் பின்னர் மாமனார் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் ஒன்று அம்பாறை சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தென்னம்பிள்ளை கிராமம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலின் போது மத்திய வீதி மலையடி கிராமம் 1 பகுதியைச் சேர்ந்த 55 வயது நபரே உயிரிழந்துள்ளார். மாமனாருடன் மோதலில் ஈடுபட்டதாக திருகோணமலை மூதூர் ஆலிம்சேனை பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் 119 இலக்கத்திற்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய சடலம் போலீசாரினால் சம்பவ இடத்திலிருந்து எடுத்து செல்லப்பட்டு உயிரிழந்த நபர் மோதலினால் உயிரிழந்தாரா அல்லது மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தாரா என்பது தொடர்பில் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மரண விசாரணை மற்றும் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக குறிப்பிட்டு உறவினர்களிடம் சடலம் கையளிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா வடக்கு ஒலுமடு தமிழ் மகா வித்தியாலயத்தில் நேற்று கால்கோள் விழா இடம்பெற்றது. வவுனியா வடக்கு ஒலுமடு தமிழ் மகா வித்தியாலயத்தில் தரம் 1 மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு அதிபர் கானா ஜெயக்குமார் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது 32 புதிய மாணவர்கள் முதலாம் தரத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். தரம் 2 மாணவர்கள் புதிய மாணவர்களை வரவேற்று அழைத்து சென்று கற்றல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் முகமாலை, ஈத்தாவில் வேம்படு கேணி போன்ற பகுதிகளில் இடம்பெயர்ந்த மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முகமாலை, இத்தாவில், வேம்படு கேணி போன்ற பகுதிகளில் இடம்பெயர்ந்த மக்களின் மீள்குடியேற்றம் மற்றும் ஏற்கனவே மீள்குடியேறிய மக்களின் தேவைகள் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் நேற்று முகமாலை பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற்றது. 1996ஆம் ஆண்டு ஏற்பட்ட யுத்தம் காரணமாக மக்கள் முழுமையாக இடம்பெயர்ந்து மீள்குடியமர முடியாத நிலையில் பல்வேறு இடங்களிலும் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு 30 வருடங்களுக்கு மேலாக இடம்பெயர்ந்த குடும்பங்களில் இதுவரை 30 குடும்பங்கள் தமது சொந்த இடங்களில் மீள்குடியேறவும் 60 வரையான குடும்பங்கள் தங்களுடைய காணிகளை பராமரிப்பதற்கும் பிரதேச செயலகம் ஊடாக பதிவுகளை மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தலைமையில் நடாத்தப்பட்டது. இதில் முகமாலையில் கனிவடி அகற்றல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வரும் தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் மற்றும் துறை சார்ந்த திணைக்கள தலைவர்கள், இடம்பெயர்ந்த மக்கள் பங்கேற்றனர்.
இந்த வருடத்தில் கட்டாய நிதி அரசாங்கத்தால் ஒதுக்கப்படும். முக்கியமான 1-2 வீதிக்கான மதிப்பீட்டை மாவட்ட செயலகத்துக்கு விரைவாக தந்தால் நாங்கள் மீள்குடியேற்ற அமைச்சோடு தொடர்பு கொள்வோம். ஏனென்றால் வீதிகள் உங்களோட பணி, ஆனால் மீள்குடியேற்ற பிரதேசத்தில் வாரபடியால் 1-2 வீதிகளை நாங்கள் மீள்குடியேற்ற அமைச்சிட்ட கேட்க முடியும். அதை நாங்கள் செய்கிறோம். தேசிய வீடு அதிகார சபையின் வீடுகள் 2018-19 தொடங்கினது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4000 வீடு அப்படி இருக்குது. ஆனால் நான் நினைக்கின்றேன், நாங்கள் தொடர்ந்தும் கடந்த வருடம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்ததன் அடிப்படையில் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் அதில் இருக்கிற வீட்டின் 1/3 இந்த வருஷம் அதுக்கு எஞ்சியாக்களுக்கு நிதி வருகிறது. அது முன்னுரிமை அடிப்படையில் யார் அங்கே வீட்டில் அந்த காணிக்கை இருக்கிறமோ அவர்களுக்கு அந்த வீட்டை பூர்த்தி செய்வதற்கு கொடுப்படும். இந்த வருட கடைசி இடையில நாங்கள் இந்த விடயத்தை நிறைவுபடுத்துவதற்கு முழுமைப்படுத்துவதற்கு நாங்கள் பாடுபடுவோம்.
மாவை சேனாதிராஜா தனது அரசியல் வழியில் இறுதி வரை உறுதியுடன் இருந்தவர் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கொள்கை வேறாக இருப்பினும் மாவை சேனாதிராஜா அரசியல் களத்தில் தம்முடன் சமகாலத்தில் பயணித்தவர் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த இரங்கல் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டார். தானே தேர்ந்தெடுத்த தனது அரசியல் வழியில் இறுதி வரை உறுதியுடன் இருந்தவர் ஆரம்ப கால சூழலில் அரசு நெருக்கடிகளை அடுத்தடுத்து சந்தித்தவர். இளமை காலத்தில் சிறைகளில் அடைபட்டு இன்னல்களை எதிர்கொண்டவர். சக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தனது வழிமுறையில் குரல் எழுப்பியவர். ஆளுமையும் அர்ப்பணிப்பும் மிக்க மாவை அண்ணன் பாரம்பரிய தமிழரசு கட்சி உறுப்பினர்களால் ஆழமாக நேசிக்கப்பட்டவர் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கெரடாவில் இந்து தமிழ் கலவன் பாடசாலையில் நேற்று கால்கோள் விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு கெரடாவில் இந்து தமிழ் கலவன் பாடசாலையின் கால்கோள் விழா நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. காலை 9 மணிக்கு அதிபர் சுதாகரன் தலைமையில் புதிய மாணவர்கள் பேண்ட் வாத்தியங்கள் இசைக்க மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பமானது. இதன்போது பாடசாலை சூழலில் மரக்கன்றுகள் நாட்டி வைக்கப்பட்டதுடன் மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வல்வெட்டித்துறை இலங்கை வங்கி முகாமையாளர் நவகிருஷ்ண ராசா பிரதம விருந்தினராகவும் விவேகானந்தா மற்றும் அம்பிகை முன்பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.